ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வந்துவிட்டது ‘கிரீன் கோல்டு’, தங்க சந்தையை மாற்றும் புதிய பசுமை டிரெண்ட் பற்றி இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகளவில் தங்கத்தை பெறும் முறையில் ஒரு பெரிய மாற்றம் உருவாகி வருகிறது. பூமியை தோண்டி சுரங்கம் அமைத்து தங்கத்தை எடுப்பதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை குறைக்கும் நோக்கில் ‘கிரீன் கோல்டு’ அல்லது மறுசுழற்சி செய்யப்பட்ட தங்கம் என்ற புதிய அணுகுமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உலகளாவிய ட்ரெண்டாக மாறியுள்ளது. ஒரு சிறிய நகைக்கே பல டன் பாறைகள் தோண்ட வேண்டிய நிலையை தவிர்க்க பழைய நகைகள் மற்றும் கைவிடப்பட்ட மின்னணு சாதனங்கள் போன்றவற்றிலிருந்து தங்கத்தை பிரித்து மீண்டும் சுத்திகரிப்பதே இந்த பசுமை தங்கத்தின் அடிப்படை. இதன் மூலம் கார்பன் வெளியேற்றம் மிக குறைவாகும். அதே நேரத்தில் மின்னணு கழிவுகள் நிலத்தை மாசுபடுத்துவதும் கட்டுப்படுத்தப்படுகிறது. மறுசுழற்சி செய்யப்பட்டாலும் தங்கத்தின் தரம் அல்லது தூய்மை எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது என்பதே இதன் மிகப்பெரிய பலமாகும். அதனால் உலகின் முன்னணி நகை நிறுவனங்கள் தங்களின் தயாரிப்புகளை முழுமையாக மறுசுழற்சி செய்யப்பட்ட தங்கத்தில் செய்ய தொடங்கியுள்ளன. குறிப்பாக இளம் தலைமுறை நுகர்வோரிடையே இந்த பசுமை அணுகுமுறை பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. புதிய தொழில்நுட்பங்கள், குறிப்பாக மின்னணு கழிவுகளிலிருந்து பாதுகாப்பான முறையில் தங்கத்தை பிரித்தெடுக்கும் செயல்முறைகள் இதனை பொருளாதார ரீதியாகவும் லாபகரமான ஒன்றாக மாற்றியுள்ளன. சுரங்கம் தோண்டும் செலவுகள், இயந்திரங்கள் மற்றும் அதிக மனித வளம் தேவையில்லாததால் உற்பத்தி செலவும் குறைகிறது. இதனால் ‘கிரீன் கோல்டு’ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுற்றுச்சூழலுக்கும் பொருளாதாரத்திற்கும் சாதகமான ஒரு பெரிய மாற்றமாக உருவெடுத்து உள்ளது. தங்கம் சம்பந்தமாக, அதாவது இந்த ‘கிரீன் கோல்டு’ தங்கச்சந்தை வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு பசுமை ட்ரெண்டாக மாறும். ஏன்னா காரணம் வந்து இது வந்து ரீசைக்கிளிங் பண்ணுறது தான். அதாவது கம்ப்யூட்டர் சிப்ஸு, இந்த என்ன சொல்கிறது, மொபைல் சிப் கார்டு, இது இந்த மாதிரி இதில் எல்லாம் ஸோ அதை வந்து ரீசைக்கிளிங் பண்ணி அது மூலியமாக தங்கத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து எல்லாமே வந்து ரீ ரீசைக்கிளிங் பண்ணாமல் டைரெக்டாக, அதாவது பூமிக்கு அடியிலேருந்து பாறைகளை உடைச்சி அது மூலியமாக தங்கத்தை வந்து எடுத்தாங்க. இனிமேல் வந்து ரீ ரீசைக்கிளிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இந்த இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து இது ரொம்ப ஒரு நாட்டு உலக உலகத்துக்கு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.